இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சியானது உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைந்திருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். அதிகமாக நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தை இல்லை. எதை கேட்டாலும் இல்லை இல்லை என்று அதிகமாக நாங்கள் பாவிப்பது உண்டு. ஏன் ஆண்டவரிடம் கூட நாங்கள் அப்படித்தான் சொல்லுகிறோம், இல்லை என்று. இல்லை என்ற வார்த்தை சொல்லுகிற எங்களுக்கும் அதை கேட்கிறவர்களுக்கும் ஒரு எரிச்சல், ஒரு கோபத்தை உண்டு பண்ணுகிறதா இருக்கிறது. அதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். வேதத்தில் ஒரு பகுதியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மரித்து போன ஒரு தீர்க்கதரிசியின் மனைவியானவள் தன் கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது கடன்பட்டபடியால் அந்த கடனை கேட்டு வருகிறவர்களுக்கு அந்த கடனை அடைக்க முடியாதபடி எலிசாவிடம் வந்து தன் கடனை அடைக்கத்தக்க ஒரு வழியை கேட்டு நிற்பதை இரண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எலிசா அந்த தீர்க்கதரிசியின் மனைவியை பார்த்து உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் வேதத்திலே பார்ப்போம், வாசிப்போமாக. இரண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள். அவளுடைய பதில் ஒரு குடம் ஒலிவ எண்ணெய் அல்லாமல் வேறொன்றும் இல்லை என்று சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு எலிசா, உனது பக்கத்து வீட்டுக்காரர் அனைவரிடம் சென்று அநேக வெறும் பாத்திரங்களை வாங்கிக் கொண்டு வந்து உன் கதவை பூட்டிக் கொண்டு உன்னிடம் இருக்கும் ஒலிவ எண்ணெயை அந்த ஒவ்வொரு வெறும் பாத்திரங்களில் ஊற்று என்று சொன்னார். ஒரு குடத்தில் இருந்த ஒலிவ எண்ணெயை வெறும் பாத்திரங்களில் ஊற்றும் பொழுது வற்றாதபடி அங்கே எண்ணெய் ஊற்றப்பட்டு கொண்டே இருந்தது. எவ்வளவு ஆச்சரியம்! அவள் அப்படியே செய்த பொழுது அவளிடம் இருந்த வெறும் பாத்திரங்கள் முடிந்து போய்விட்டது. வெறும் பாத்திரங்கள் முடிந்தவுடன் ஊற்றப்பட்டு கொண்டிருந்த எண்ணெயும் அப்படியே நின்று போயிற்று. இதை எலிசாவிடம் அந்த விதவை பெண் அறிவித்தாள். எலிசாவோ என்ன சொல்லுகிறார்? அந்த எண்ணெயை விற்று உன் கடனை அடைத்து மிகுதியான பணத்தை கொண்டு உன் குடும்பத்தை நடத்து என்று அவர் பதில் சொல்லுகிறது நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்குது. அதே போல் வேத ஆகமத்திலே நாங்கள் இன்னொரு சம்பவத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யோவான் ஆறாம் அதிகாரத்திலே அங்கே இயேசு செய்த அற்புதம், ஐந்து அப்பம் இரண்டு மீன்கள், அவைகளை கொண்டு ஐயாயிரம் பேர்களை போஷித்ததை நாங்கள் பார்க்கிறோம்.
அந்த இடத்திலே வெறுமனே இருந்தது ஐந்து அப்பம் இரண்டு மீன். ஒரு சிறு பையனிடம் அவ்வளவு பேர், ஐயாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்களை போஷிக்க வேண்டும் என்றால் அது போதாத காரியமாய் இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை அங்கே ஆசீர்வதித்து அந்த இடத்துல இருந்த ஐயாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு உணவளித்து அங்கே அற்புதம் செய்கிறவராயிருக்கிறார். இருந்த கொஞ்சத்தை கொண்டு நிறைவை கட்டளையிட்ட தேவன். அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாங்கள் வாழும் காலகட்டத்திலே பலவிதமான குறைவுகள், பலவிதமான நெருக்கடிகள் எங்களை சூழ்ந்து வரும் பொழுது எங்களுடைய செயல்பாடுகள், எங்களுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது? உடனே எங்கள் செயல்பாடுகள், எங்கள் வார்த்தைகள் என்னிடம் எதுவும் இல்லை, என்னால் முடியாது. நாங்கள் வளமையாக எங்களுடைய வாழ்க்கையில பாவிக்கிற காரியங்கள் தான். எனக்கு திறமை இல்லை, எனக்கு படிப்பில்லை, எனக்கு அறிவில்லை, அழகில்லை கூட சொல்லுவோம், சந்தோஷம் இல்லைன்னு சொல்லுவோம், அந்தஸ்து இல்லை, திறமை இல்லை. எப்பொழுதும் நாங்கள் குறைவை குறித்தே பேசி பழகிவிட்டோம். எலிசா விதவிடம் கேட்டது, உன்னிடம் என்ன இருக்கிறது? இந்த நாளிலே நாங்கள் எங்களை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். எங்களிடம் என்ன உள்ளது? தேவன் இருப்பதைக் கொண்டு அவர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நான் பார்த்த ஒரு video கிளிப்பை உங்கள் மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். அதாவது, வேலை பளுவின் நிமித்தம் பல சுமைகளோடு இருந்த ஒரு நபர் அங்கே கவுன்சிலிங்காக, ஆலோசனைக்காக கடந்து சென்ற பொழுது அவர் அங்கே அந்த கவுன்சிலர் சொன்ன காரியம் என்னவென்று சொன்னால், காலை எழும்பின உடனே வெளியே செல்லும் பொழுது எங்கள் கண்கள் முன்னதாக காணும் ஒவ்வொரு நபரிடமும், அதாவது அவர்கள் பெரியவர்களாக இருக்கலாம், சிறியவர்கள், ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன் என்று சொல்லி யாரை கண்டாலும் அவர்களுக்கு ஒரு குட் மார்னிங், ஹலோ, எப்படி சுகமா இருக்கிறீங்களா என்று கேட்கும்படி சொல்லும்படி சொல்லியிருந்தார். இவரும் அதை கடைபிடித்தார். அதிகாலை எழுந்து வெளியே சென்ற பொழுது தன் கண்களுக்கு முன்பாக காண்கின்ற ஒவ்வொரு நபரிடமும் காலை வணக்கம் கூறி அவர்களை சுகம் விசாரித்து அவருடைய வேலைகளை பற்றி அங்கே நலம் பலன்களை அங்கே விசாரித்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த நாள் அந்த நபருக்கு இப்படியாக அவர் செய்த காரியங்கள் நிமித்தம் அந்த நபருக்கு அந்த நாள் முழுவதும் ஒரு மகிழ்ச்சி, சுமை குறைக்கப்பட்டதாக ஒரு விடுதலை, ஒரு சமாதானத்தை உணரக்கூடியதாய் இருந்தது. இதில் நாங்கள் பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால், சமாதானமும் சந்தோஷமும் எங்களிடம்தான் இருக்கிறது. ஆண்டவர் சமாதானத்தை நம்மிடம் வைத்து போயிருக்கிறார். சற்று யோசித்து பார்ப்போம். கோபத்தோடு எரிச்சலோடு எங்கள் வேலைகளுக்கு கடந்து செல்லும் போது நாமும் இறுகின முகங்களோடு எங்களை பார்க்கிற மற்றவர்களும் அப்படியாக மாற நாம் காரணமாக அமைந்து விடுகிறோம். அன்னை திரேசா அம்மையார் இப்படியாக சொல்லுகிறார்கள், புன்னகையே சமாதானத்தின் ஆரம்பம்.
எங்களிடம் எங்கள் எல்லா நிறைவையும் வைத்துக்கொண்டு நாங்கள் இல்லை என்று சொல்லி பழகிவிட்டோம். அன்பானவர்களே, சற்று எங்களை ஆராய்ந்து பார்ப்போம். அந்த விதவை தன்னிடம் இருந்த கொஞ்ச எண்ணெயை எலிசா சொன்ன வார்த்தையின்படி வெறும் பாத்திரத்திலே ஊற்றின பொழுது ஒரு நிறைவை கண்டு சகல பிரச்சனை தீர அங்கே அவளுக்கு போதுமானதாக இருந்தது. இன்று கூட எங்களிடம் என்ன இருக்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். பணத்தை மாத்திரம் இங்கே குறிப்பிடவில்லை, சகல ஆசீர்வாதங்களாலும் நிறைவாக்குவார். முக்கியமான விடயம், இருப்பதை கொண்டு ஆசீர்வதிக்கிறவர், அதே போல் இல்லாததிலும் அவர் உருவாக்க சர்வ வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார்.